அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது பாடல் பெற்ற கொங்கு நாட்டு தலமான அவினாசி அப்பர் திருக்கோயில் பற்றி தான். இந்த தலம் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. அவினாசி அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு அற்புதமான பொருள் இருக்குது. அதாவது விநாசம் அப்படின்னு சொன்னால் அது அழியக்கூடியது, அவினாசி என்றால் அழிவு இல்லாதது அப்படின்னு பொருள். அழிவு இல்லாத இந்த திருக்கோயில் தான் இந்த அவினாசி. இந்த கோயில் சுமார் 2000 வருடங்களுக்கு மேலே பழமை வாய்ந்தது. இந்த அவினாசி தலத்தோட பழைய வரலாற்று பெயர் திருப்புக்கொளியூர். அதாவது திரு என்றால் இறைவனின் அருள் என்றும் புக்கொளியூர் என்றால் அடைக்கலம் என்றும் இதற்கு பொருள். ஒரு முறை தேவர்கள் அசுரர்களுக்கு பயந்து இந்த கோவிலில் தஞ்சம் அடைந்ததாக கூறப்படுகின்றது. மேலும் இந்த அவினாசியை தட்சிணகாசி, அதாவது தெற்கு வாரணாசி அப்படின்னும் குறிப்பிடுறாங்க. இந்த திருக்கோயில் இந்திய தொல்லியல் துறையின் கீழே பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக இருக்குது. இந்த தலத்தில் தான் சுந்தரர் பதிகம் பாடி முதலையுண்ட பாலகனை மீட்டார் அப்படின்னு வரலாறு சொல்லுது. அந்த புராண கதையை பற்றியும் இந்த திருக்கோயிலின் இதர வரலாறுகளை பற்றியும் விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த அவினாசியப்பர் திருக்கோயில் சுமார் 1.5 ஏக்கர் பரப்பளவில் கிழக்கு திசையில் 7 நிலை ராஜகோபுரத்துடன் இருக்கின்றது. கோயிலின் உள்ளே 2 பிரகாரங்கள் இருக்கின்றன. ராஜகோபுர நுழைவாயிலில் 2 பக்கமும் நர்த்தன கணபதியின் சிற்பங்கள் இருக்கின்றது. உள்ளே நுழைந்தவுடன் உள்ள மண்டபத்தின் தூண்களில் வீரபத்திரர், ஊர்த்துவ தாண்டவர் மற்றும் காளி பச்சையின் சிற்பங்கள் காணப்படுகின்றது. மண்டபத்திலிருந்து உள்பிரகாரத்தில் நுழைந்தால் மூலவர் அவினாசியப்பர் சன்னதி இருக்கின்றது. இந்த கோவிலில் வீற்றிருக்கும் அவினாசிலிங்கேஸ்வரர் காசியில் ஒரு கிளையாக கருதப்படுகிறது. இதனாலே அவினாசி தட்சிணகாசி என்றும் அழைக்கப்படுகின்றது. காசியில் வாசி அவினாசி என்ற தமிழ் பழமொழியின்படி காசி வாரணாசியில் சிவபெருமானின் அருளை பெற விரும்பும் பக்தர்கள் இந்த அவினாசியிலுள்ள அவினாசிலிங்கேஸ்வரரை வணங்கி அதனை பெறலாம் என்பது நம்பிக்கையாக இருக்கின்றது. இங்குள்ள காசி கிணற்றில் உள்ள தீர்த்தம், அதாவது இந்த புனித நீர் மற்றும் அவினாசிலிங்கேஸ்வரர் மற்றும் பைரவர் சிலைகள் காசியிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இந்த கோவிலில் உள்ள காசி கிணற்றில் அமாவாசை அன்று நீராடுவது புண்ணியமாக கருதப்படுகின்றது. மைசூர் அரச குடும்பத்துடன் இந்த கோவிலுக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டது. முற்காலத்தில் அரசராக நியமிக்கப்பட்டவர் காசிக்கு சென்று அங்கிருந்து லிங்கம் எடுத்து வந்து இந்த கோவிலில் பூஜைகள் செய்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்வது வழக்கமாம். திறமையான நிர்வாகத்தை நடத்துவதற்கான அருளை இந்த அவினாசியப்பர் வழங்குகின்றார். இங்குள்ள மூலவர் சேம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். மூலவர் கர்ப்பகிரகத்தை சுற்றியுள்ள பிரகாரத்தின் வடமேற்கு கோஷ்டத்தில் முருகன் சன்னதியும் வடகிழக்கு கோஷ்டத்தில் காரைக்கால் அம்மையார் சன்னதியும் இருக்கின்றது. மேலும் உள்பிரகாரத்தில் 63 நாயன்மார்கள் சிற்பங்களும் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீ காலபைரவர் சன்னதியும் இந்த தலத்தில் சிறப்புக்குரியது. நடராஜர் மண்டபத்தில் உள்ள ஐம்பொன்னால் ஆன நடராஜர் திருமேனி எல்லோரையும் கவர்ந்து இழுக்கும்.
இறைவி கருணாம்பிகை சந்நிதி மூலவர் அவிநாசியப்பர் சன்னதியின் வலதுபுறம் அமைந்திருக்கின்றது. இங்கே அழகு கொஞ்சம் திருமுகத்துடன் கருணையே உருவென கொண்டு கருணாம்பிகை காட்சி தருகின்றாள். இவ்வாறு அவிநாசி அப்பருக்கு வலதுபுறம் அம்பாளின் கோவில் இருப்பது மற்ற கோயில்களில் இல்லாத சிறப்பு அம்சமாகும். சிவனுக்கும் அம்மனுக்கும் தனித்தனி ராஜகோபுரமும் கொடிமரமும் இருக்கின்றது. பொதுவாக சிவ ஆலயங்களில் சிவனுக்கு பின்புறம் இருக்கும் விஷ்ணு இந்த தலத்தில் கொடிமரத்துக்கு பக்கத்தில் இருந்துக்கிட்டு சிவனை பார்த்தபடி அருள்பாலிக்கின்றார். இந்த தலத்தில் உள்ள பைரவர் காசி பைரவருக்கும் முற்பட்டவர். 64 பைரவ மூர்த்தத்தில் இவர் ஆகாச காசிகா புராகன பைரவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் காசியில் உள்ள பைரவருக்கு முற்பட்டவர் அப்படின்றதால இங்கே உள்பிரகாரத்தில் இருக்குது. சிவனுக்கும் அம்மனுக்கும் அடுத்தபடியான சிறப்பு பெற்றவர் அப்படின்னு இவரை சொல்கிறாங்க. சுவாமி பிரகாரத்தில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு மேலே சிவயோகி அப்படின்ற ஒரு முனிவர் யோகாசனத்தில் இருக்கிறாரு. இவர் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு அளப்பரிய கலைகளை பெற்றதால் குருவை மிஞ்சிய சீடராக இருக்கார். இவர் குருவிற்கும் குருவாக மதிக்கப்படுவதால் தட்சிணாமூர்த்தி சிலைக்கு மேல் அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். இங்குள்ள சிவனுக்கும் அம்மனுக்கும் நடுவில் அருங்கோல அமைப்பிலான சன்னதியில் முருகன் அருள்பாலிக்கின்றார். அதனால் இந்த தலம் சோமாஸ்கந்தர் வடிவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது ஒரு திருப்புகழ் தலமாகும். இந்த கோயிலில் பால தண்டாயுதபாணி சன்னதியும் சுப்பிரமணியர் சன்னதியும் அருகோண அமைப்பில் உள்ள செந்தில்நாதர் சன்னதியும் இருக்குது. உற்சவராக முருகப்பெருமான் ஒரு முகமும் 4 திருக்கரங்களும் கொண்டு வள்ளி தெய்வானையுடன் விளங்குகின்றார். குமார சுப்பிரமணியர் உற்சவமூர்த்தியும் இந்த ஆலயத்தில் இருக்கின்றது. அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இந்த ஆலய முருகர் மீது 3 பாடல்களை பாடியிருக்கின்றார். வசிஷ்டருக்கு ஏற்பட்ட சனி தோஷம் இந்த தலத்தில் வழிபாடு செஞ்சதால் நீங்கினதாக தலபுராணம் சொல்லுது. அவர் சனி பகவானை தனி சன்னதியில் பிரதிஷ்டை செய்திருக்காரு. இங்கே இருக்கிற சனி பகவான் அனுகிரக மூர்த்தியாக நல்ல பலன்களை தந்து அருள்கின்றார். இடது காலை பீடத்திலும் வலது காலை காகத்தின் மீது வைத்தும் மேல் வலது கையில் அம்பும் இடது கையில் வில்லும் கீழ் வலது கையில் சூலமும் இடது கையில் அபயமுத்திரையுடன் அருள்பாலிக்கின்றார். இந்த தலத்துக்கு வந்த பதஞ்சலி முனிவர் இங்கே இருக்கிற கிணத்து தண்ணியை காசியின் கங்கை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக தனது கை தண்டத்தை கிணத்துல போடுறாரு. பிறகு சக முனிவர்களுடன் அவர் காசிக்கு சென்றபோது கங்கையில் நீராடும் வேளையில் நீரில் மிதந்து வந்து அவரை அடைந்ததாம் அந்த கைத்தண்டம். உடன் வந்திருந்த முனிவர்கள் காசிக்கு நிகரான தலம் அவிநாசி என சிலிர்த்து பூரித்தனர். இந்த தலத்து இறைவனை மனதார பிரார்த்தித்தால் இழந்த பொன், பொருள், சந்தோஷம் அனைத்தையும் திரும்ப பெறலாம் என்பது ஐதீகமாக இருக்கின்றது.
கொங்கு நாட்டில் தேர் திருவிழா மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெறக்கூடிய ஆலயங்களில் இந்த அவிநாசிக்கு முக்கிய இடம் இருக்குது. திருவாரூர் தேருக்கு அடுத்தபடியாக அவிநாசி அப்பரின் திருத்தேர் தான் பிரம்மாண்டம் அப்படின்னு போற்றப்படுது. இந்த திருக்கோயிலோட தல விருட்சம் பாதிரி மரம். இது திருவிழா சமயத்தில் மட்டும்தான் பூக்கும், மற்ற காலங்களில் பூக்காது. மரத்தின் இந்த இயல்பு இறைவன் மீது தலவிருஷத்துக்கு இருக்கிற பக்தியை சுட்டி காட்டுது அப்படின்னு தலபுராணம் சொல்கின்றது. இந்த தலத்தில் பிரம்மன் 100 ஆண்டுகளும், இந்திரனுடைய ஐராவதம் என்னும் யானை 12 ஆண்டுகளும், தாடகை 3 ஆண்டுகளும், நாகக்கண்ணி 21 மாதங்களும் வழிபாடு செய்ததாக ஐதீகம். தாடகை மற்றும் நாகக்கண்ணி ஆகியோரும் இங்கு சிவபெருமானை வழிபட்டதாக கூறப்படுகின்றது. தன்னை வழிபட்ட திருடனுக்கும் அருள் பாலித்தவர் அவினாசிலிங்கேஸ்வரர். அதே போலவே இங்கே இருக்கிற தெப்பக்குளக்கரையில் ஒரு பார்வையிழந்த குருநாத பண்டாரம் அப்படின்ற ஒரு யோகி சிவபூஜை செஞ்சிட்ருக்காரு. அப்போ பார்வை இல்லாததால் அவரது லிங்கம் திருக்குளத்தில் தவறி விழுந்துடுது. அதை ஒரு மீன் தன்னோட வாயால் கவ்வி எடுத்துகிட்டு வந்து மீண்டும் அவர்கிட்ட கொடுத்துதான். அவரோட ஜீவ சமாதி இந்த திருக்கோயிலேயே பக்கத்துலேயே இருக்குது. திருக்கோயிலை ஒட்டி இடது பக்கத்துலேயே இந்த ஜீவசமாதி அமைந்திருக்குது. அவசியம் தரிசி. இப்போது இந்த திருக்கோயிலோட தொடர்புடைய புராண கதையான முதலையுண்ட பாகனை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எப்படி மீட்டார் அப்படின்றத பற்றி விரிவாக பார்க்கலாம். அவினாசி அப்பர் கோயிலோட குளத்தங்கரையில் சில அந்தன சிறுவர்கள் விளையாடிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சிறுவன் அந்த குளத்தில் நீந்தி விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த சிறுவனின் தாய், தந்தை, நண்பர்கள் கண் முன்னாலேயே ஒரு முதலை அந்த சிறுவனை விழுங்கிடுது. இந்த சம்பவம் நடந்து ஒரு 3 ஆண்டுகள் ஆகுது. அந்த சமயத்தில் திருவஞ்சி குளத்தில் மன்னர் சேரமான் பெருமானை சந்திக்கிறதுக்காக சுந்தரமூர்த்தி நாயனார் அவிநாசி வழியாக வராரு. இறைவனின் பாடல்களை பாடிக்கிட்டு அங்கே இருக்கிற அக்ரஹாரத்துக்குள்ளே நுழையிறாரு. வேத மந்திரங்கள் முழங்க ஒரு வீட்டில் பூணூல் சடங்கு நடைபெற்றுருக்கு. அதற்கு எதிர் வீட்டில் அழுகை குரல் கேட்குது. அப்போ 3 வருடங்களுக்கு முன்னால் தன் மகனை அந்த முதலைக்கு இரையாக கொடுத்த பெற்றோர்கள் அழுகை சத்தம் தான் அது. தன் மகன் உயிரோடு இருந்திருந்தால் தங்களோட வீட்லேயும் இந்த மாதிரி பூணூல் சடங்கு நடத்தலாமே அப்படின்னு நினச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. பெற்றோர்களின் வேதனையை அறிந்த நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரர் அங்கிருந்து நேராக அவினாசியப்பர் கோயிலுக்கு சென்று வெளியில் நின்றபடியே பதிகம் பாடி அந்த குழந்தையை உயிரோடு மீட்டுத்தர வேண்டும் என்று சிவனிடம் வேண்டி கேட்டுக்கொண்டார். சுந்தரரின் வேண்டுதலுக்கு செவி கொடுத்த இறைவன் அந்த முதலைக்கு 5 வயது உடைய சிறுவன் 3 ஆண்டுகள் கழித்து 8 வயதில் எப்படி இருப்பானோ அந்த தோற்றத்திலேயே அந்த பாலகன் முதலை வாயிலிருந்து வெளியில் வர வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவினாசியப்பர் கோவிலிலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் தென்மேற்கு திசையில் தாமரைக்குளம் என்ற அந்த வரலாற்று சிறப்புமிக்க ஏரி இன்றும் இருக்கின்றது.
சுந்தரர் நான்காவது பதிகத்தின் நான்காவது பாடலை பாடும்போது வறண்டிருந்த அந்த தாமரை குளத்தில் நீர் நிரம்பத் தொடங்கியது. அதிலிருந்து ஒரு முதலை வெளிப்பட்டு முழு வளர்ந்த சிறுவனை வெளியேற்றியது. துறவி சுந்தரர் சிறுவனை பெற்றோரிடம் அழைத்துச் சென்று உபநயனம் செய்ய ஏற்பாடு செய்தார். இந்த நிகழ்வானது முதலைவாய்ப்பிள்ளை உற்சவம் என்ற பெயரில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகின்றது. இந்த விழா பங்குனி உத்தரத்தின் மூன்றாவது நாளில் மிகச்சிறப்பாக இந்த திருக்கோயிலில் நடைபெறுகின்றது. அந்த நன்னாளில் அவினாசி அப்பர் இந்த குளக்கரைக்கு வருகை தந்து ஆசி வழங்குகின்றார். பாலகனை 3 ஆண்டுகளுக்கு பிறகு முதலை வாயிலிருந்து உயிருடன் மீட்டு தந்தது இந்த கோவில். யமன் வாயில் சென்றவனை கூட இந்த தலம் மீட்டு தரும் என்பது இதன் பொருள். நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவர் இந்த அவினாசி அப்பர். தோல் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் இந்த கோயிலை சுற்றி வலம் வரும்பொழுது சுவற்றில் கை வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டால் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். எல்லா தீமைகளும் நீங்கி நவகிரக தோஷங்களும் நீங்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண தடை நீங்கும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவர். ராகு காலத்தில் கருணாம்பாளுக்கு விளக்கேற்றி வழிபடும் போது நாம் நினைத்த காரியம் கைகூடும். கருணாம்பிகை சன்னதிக்கு பின்புறம் இருக்கிற விருச்சிகத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபடுறாங்க. தேள்கடி மற்றும் விஷப்பூச்சிகளால் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த சந்நிதியில் வழிபட்டு பிரசாதம் வாங்கிட்டு போகிறாங்க. விருச்சிகத்தை வணங்கும் முன் நுழைவு வாயிலில் குபேர திசையான வடக்கு நோக்கியுள்ள செல்வ கணபதியை வணங்கிவிட்டு செல்ல வேண்டுமாம். முதலைவாய்ப்பிள்ளை உற்சவத்தை அடுத்து சித்திரை மாதம் பிரம்மோற்சவம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தேர் திருவிழாவும் மிகவும் பிரசித்தமான ஒரு திருவிழா ஆகும். இந்த ஆலயம் காலை 5 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். கோவையிலிருந்து திருப்பூர் செல்லும் வழியில் அவினாசின்ற இடத்துல இந்த திருக்கோவில் அமைந்திருக்கின்றது. கோவையிலிருந்து 40 கிலோமீட்டர், திருப்பூரிலிருந்து 14 கிலோமீட்டர், திருமுருகன் பூண்டியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவு. பேருந்து வசதி நிறைய உள்ளது. அருகாமையில் உள்ள ரயில் நிலையம் திருப்பூர். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.